Hi friends, welcome to Ensamayal Ulagam. இன்றைக்கி நம்ம tips வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். கிச்சனில் ரொம்ப நாள் வந்து பாத்திரமெல்லாம் யூஸ் பண்ணாமல் இருந்தோம் அப்படின்னா அந்த தண்ணியோடு வச்சுருக்கும் போது துரு பிடிச்சி போயிருங்க. துருக்கரை வந்து நம்ம என்னதான் தேய்ச்சோம்னாலும் ஈஸியாக போகாதுங்க. நிறைய பாத்திரம் வந்து இதனாலே வேஸ்ட்டு நம்ம தூக்கி போடுவோம். ஆனால் இனிமேல் அப்படி செய்ய வேணாங்க. எவ்வளோ பொருள் வந்து துரு பிடிச்சிருந்தாலும் ஒரே நிமிஷத்தில் ஈஸியாக அதை க்ளீன் பண்ணி எடுத்துடலாங்க. பாத்திரம் வந்து ரொம்ப துரு பிடிச்சி ஓட்டையாயிருச்சுன்னா மட்டும்தாங்க அதை ரெடி பண்ண முடியாது. மற்றபடி துரு மட்டும் இருந்துச்சுன்னா இந்த ஒரு பொருள் வச்சு ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு பொருள் தாங்க, கெச்சப்புங்க. நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ண மாட்டீங்க அப்படின்னாலும் சும்மா ஒரு 2 ரூபா பாக்கெட் கூட இந்த மாதிரி கிடைக்குங்க. அது கூட வாங்கி நீங்கள் கிளீனிங்க்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் அப்படி தாங்க கிளீனிங்காக வாங்கி யூஸ் பண்ணிக்குவேன். எந்த இடத்துல துரு இருக்கோ அந்த இடத்துல மட்டும் நீங்கள் வச்சு தேய்ங்க. எல்லா பக்கம் போடணுங்கிற அவசியம் இல்லைங்க. எண்ணெய் பிசுப்புக்கெல்லாம் இது யூஸ் பண்ண வேண்டாம். துரு இருக்கிற இடத்துல மட்டும் நீங்கள் இந்த மாதிரி போட்டு விடுங்க. சும்மா கையிலேயே எடுத்து துரு இருக்கிற இடத்துல தேய்ச்சி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. 5 நிமிஷம் நல்லா ஊறினதுக்கப்புறம் தேய்ச்சோம் அப்படின்னா எவ்வளோ வந்து கரை பிடிச்சிருந்தாலும் சரிங்க, துருக்கரை ஈஸியாக வந்துருங்க. நீங்கள் ரொம்ப நாள் வந்து யூஸ் பண்ணாமல் வச்சுக்கிற பாத்திரம்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி துரு பிடிச்சிருக்குங்க. எதனால என்ன, நம்ம பாத்திரம் கழுவிட்டு அப்படியே தண்ணியோட உள்ளே போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த தண்ணியோட இருக்கும்போது துரு பிடிக்குங்க. டெய்லி யூஸ் பண்ணுற பாத்திரமா இருந்தால் துரு பிடிக்காது. நம்ம ரொம்ப நாள் யூஸ் பண்ணாத வச்சிருக்க பாத்திரம் கண்டிப்பாக துரு பிடிச்சிருக்குங்க. அதுக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கலாம். ஒரு 5 நிமிஷம் கழிச்சு இந்த மாதிரி நார் வச்சு தேய்ச்சிங்க அப்படின்னாலே ஈஸியாக அந்த துரு எல்லாமே அப்படியே போயிடும். சோப்போ இல்லை வேறு ஏதாவது லிக்விடோ எதுவுமே தேவையில்லைங்க. 5 நிமிஷம் ஊற வச்சுட்டு தேய்ங்க. பாத்திரமும் நல்லா பளிச்சுன்னு இருக்குங்க. உங்களுக்கு இப்போ தேய்க்கும் போதே நல்லா டிஃப்ரெண்ட் தெரியும். அந்த பாத்திரம் அரிச்சிருந்தா மட்டும்தாங்க போகாது. மற்றபடி துரு மட்டும் பிடிச்சிருக்குது அப்படின்னா பளிச்சுன்னு சுத்தமாயிருங்க. இந்த வளையம் ஃபுல்லாகவே துரு இருந்துச்சுங்க. நான் தேய்க்க தேய்க்க உங்களுக்கு வந்து எவ்வளோ ஒரு ஷார்ப்பாக இப்படி பளிச்சுன்னு சுத்தமாக இருக்குங்கிறது தெரியும். அந்த கலரே வந்து பார்த்தீங்கன்னா மங்குன மாதிரி இருந்தது, அப்படியே மாறிடுச்சுங்க. அதே போல தான் இந்த கரண்டி. இந்த கரண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெஷர்மெண்ட் ஸ்பூனில் வந்து அந்த விடும்பு கிட்ட அந்த சின்ன சின்ன கேப்ல எல்லாம் அவ்வளோ கரை பிடிச்சிருந்துச்சுங்க. அது எல்லாமே அப்படி தேய்க்க தேய்க்க பளிச்சுன்னு போயிடுது. இதே போல் நம்ம கிச்சனில் வந்து அதிக துரு பிடிச்சது என்ன இருக்கும் அப்படின்னா அந்த பாத்திரம் வைக்கிற ஸ்டாண்டு தாங்க. டெய்லியும் வந்து பாத்திரம் கழுவி நம்ம கமுத்துறதுனால தண்ணி பட்டு கண்டிப்பாக கரை பிடிச்சிருக்கும். அந்த ஸ்டாண்ட் எல்லாமே இதே மாதிரி க்ளீன் பண்ணலாங்க. இப்போ நான் ஃபுல்லாக தேய்ச்சி முடிச்சிட்டேன். தண்ணியில் ஒரு தடவை சும்மா அப்படியே கழுவிட்டு காமிக்கிறேங்க. சோப்பெல்லாம் எதுவும் போட தேவையில்லை. உங்களுக்கு அதுக்கப்புறம் வேணால் கொஞ்சம் வலுவழுப்பாக இருக்குதுன்னா சோப் போட்டுக்கலாம். நான் இப்போ இது சும்மா வந்து வெறும் தண்ணியில் கழுவிட்டு காமிக்கிற பாருங்க எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குதுன்னு. உங்களுக்கு தேய்ச்சதுலேயே தெரிஞ்சிருக்குங்க, எல்லா கரையுமே அப்படியே பளிச்சுன்னு போயிடுச்சு. இனிமேல் வந்து பாத்திரம் ஏதாவது துரு பிடிச்சிருந்துச்சுன்னா அதை வேஸ்ட்டை தூக்கி போட்டுறாம இந்த மாதிரி க்ளீன் பண்ணி யூஸ் பண்ணலாங்க. எவ்வளோ துரு இருந்தாலுமே ஈஸியாக போயிருங்க. இந்த ஒரே பொருள் போதும். ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு தேய்ச்சிங்கன்னா போதுங்க. ரொம்ப அழுத்தி கூட தேய்க்க வேண்டியதில்லை, ஈஸியாக கரை போயிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.